அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது, கடத்த போகிற நாமளே கரெக்டாக 5 மணிக்கு வந்துட்டோம். ஆனால் கடத்த போகிறவனை இன்னும் காணோமே. காரில் பேசுகிறப்போ 5 மணிக்கெல்லாம் வாக்கிங் வருவேன்னு சொன்னதை நம்பி நாமளும் 5 மணிலேருந்து இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல வேளை பேப்பர்காரனும் பால்காரனும் யாருமே வரல. அவங்கெல்லாம் வர்றதுக்குள்ளே கோவிந்தனை தூக்கிட வேண்டியது தான்.
A few moments later.
என்னது, மணி 6 ஆயிடுச்சு, இன்னும் காணோம். அதோ வர்றான். வெளியில் வந்து பேப்பரை தான் தேடுறான். என்ன ஆச்சு, இன்னும் பேப்பரை காணோம்? ஒருவேளை இன்னைக்கு லேட்டாக வருமோ? என்ன அது, நினச்சதுமே பேப்பர்காரன் வந்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பானோ? நெய் ரோஸ்ட்டு மாதிரி பேப்பரை கையில் நீட்டிக்கிட்டே நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கான். அடடே, நேற்று நம்மக்கிட்ட லிஃப்ட்டு கேட்டவன். ஏன் தம்பி, நேற்றுக்கு நீங்கள் என்கிட்ட லிஃப்ட்டு கேட்டப்பவே இந்த வீட்டுக்கு பேப்பர் போடுறவன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே? பேப்பர் போடுறதுக்காக நான் இங்கே வரல. கையில் பேப்பரை வச்சிருக்க. பேப்பருக்கு கீழே கொஞ்சம் பார்க்குறியா? ஏப்பா, பேப்பரை கையில் தராமல் கீழே பாருன்னு சொன்னால் நான் எப்படி பார்க்க முடியும்? அறிவு கட்டவனே, பேப்பருக்கு கீழே என்ன இருக்குன்னு பாரு. ஏப்பா, பேப்பரை கையில் கொடுக்காம கீழே பாரு மேலே பாருன்னு என்ன விளையாட்டு காட்டுறியா? இப்போ மரியாதையா கீழே பார்க்க போறியா இல்லையா? சரி, பார்க்குறேன். ஆ, என்ன தம்பி துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்கீங்க? இன்னைக்கு பேப்பர் வாங்கினா துப்பாக்கி சப்ளிமெண்ட்ரியா? மொக்க ஜோக் அடிக்கிறியா? ஆ? இந்த துப்பாக்கியை உனக்காகத்தான் கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன். உன்கிட்ட துப்பாக்கி கேட்டனா என்ன எனக்காக ஏற்பாடு பண்ணுறதுக்கு? என்கிட்ட தான் ஏற்கனவே துப்பாக்கி இருக்குன்னு சொன்னனே. என்ன தம்பி துப்பாக்கியை என் நெத்தியில் வைக்கிறீங்க? பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. பேச டைம் இல்லைன்னா சைகையில் சொல்ல வேண்டியது தானே? முட்டாள். கடத்தல். சத்தம் போடாம கார் சாவியை எடு. அப்பாடா, நான் பயந்தே போயிட்டேன். எங்க என்ன கடத்திருவியோன்னு. கார் தானே, எடுத்துக்கோ. கடத்துறதுக்கு கார் இல்லைன்னு சொல்லியா என் காரை கேட்டு இங்கே வந்தீங்க? ஆ? ஆமாம், யாரை கடத்த போகிறீங்க? என்ன நக்கலா பண்ணுற? உன்னை தாண்டா கடத்த போகிறேன். என்ன அது, என்ன கடத்த போகிறீங்களா? ஆமாண்டா கோவிந்தா.
ப்ஷு, எப்பா ஏன் தம்பி அரைஞ்சிங்க? 5 மணிக்கு வாக்கிங் வருவேன்னு சொல்லிட்டு ஓ இஷ்டத்துக்கு 6 மணிக்கு வர்றியா? ஆ? முத முதல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், 1 hour delay. போய் மெயின் கேட்டை திறந்து வச்சுட்டு வா போ. என்னை கடத்த வந்துட்டு என்கிட்டயே வேலை வாங்குறியா? அதிகமாக பேசின வாயிலேயே சுட்டுருவேன் போ. கேட்டை திறந்துட்டான். வா வந்து காரில் ஏறு.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா இவனை கடத்திட்டு வீட்டை விட்டு வெளியே ரோட்டுக்கு வந்தாச்சு. தம்பி கேட்டு சாத்தவே இல்லை. உன் பொண்டாட்டி இல்லை உன் பொண்ணு சாத்திக்குவாங்க. ஒரு நல்ல ஓட்டலாக பார்த்து நிஃபட்டுங்க. ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டு போகலாம். எப்பா ஏன் தம்பி மறுபடியும் என்ன அரைஞ்சிங்க? உன்னை என்ன பிக்னிக்காக கூட்டு போகிறேன்? காப்பியெல்லாம் கேட்குற? வாயை மூடிட்டு கம்முன்னு வரணும்.
Later.
விடிஞ்சிருச்சு. மம்மி காஃபி. காஃபி வர்ற வரைக்கும் சோபாவில் உக்காந்து டிவியில் கார்ட்டூன் சேனல் பார்ப்போம். சவுண்டு வச்சா மம்மி திட்டுவாங்க, மியூட் பண்ணி வச்சிருவோம். என்னது மம்மி சும்மா வர்றாங்க? Mummy coffee. உங்கள் டாடி பால் கவர் எடுக்க தான் போனார், இன்னும் காணோம். ஒருவேளை பால் வரல போல இருக்குது, வாங்கிறதுக்கு போயிட்டாரா என்னன்னு தெரியல. வாங்கிட்டு வரட்டும். என்ன மம்மி டாடியை சீக்கிரமாக அனுப்பியிருக்க கூடாதா? சரி, பால் வர்ற வரைக்கும் நான் கார்ட்டூன் சேனல் பார்க்குறேன் mummy.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியாக சிரமப்பட்டு ஏறி குதிச்சு ஃபிகர் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஆஹா, மெயின் கேட்டு திறந்தே கிடக்குது ஐயா. இது தெரியாமல் நாம் ரிஸ்க் எடுத்து உள்ளே வந்துட்டோம் ஐயா. வீடு நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒரு காரை கூட காணுமே ஐயா. நமக்கு தேவை காரா என்ன, ஃபிகர் தான். ஜோசியம் சொன்ன மாதிரி 7 மணிக்கெல்லாம் கடத்திடணும், இல்லைன்னா ராவு காலம் வந்துடும்.
Later.
என்ன அது நேரம் போய்க்கிட்டே இருக்கு, இன்னும் ஃபிகர் வெளியே வந்த பாட்டை காணுமே ஐயா. என்ன அது இவ்வளோ நேரம் ஆச்சு? போய் டாடி வர்றாரான்னு பார்ப்போம். ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டா. என்ன அது காரை காணோம்? ஒருவேளை டாடி காரை எடுத்துட்டு பால் வாங்க போயிட்டாரா? ஏன் இன்னைக்கு பால்காரன் வரல? யாரோ வர்றாங்க. ஓ, பால்காரனாக இருப்பான் போல இருக்கு. ஏய், இவ்வளோ லேட்டாவா பால் கொண்டு வர்றது? ஆ என்ன அது பாலா? பின்ன என்ன தயிரா?
பால்காரனுக்கு இவ்வளோ தைரியமா? ஏன்டா என்ன அரைஞ்ச? ஏண்டி, இப்போத்தான் முத முத தனியாக தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். நீ என்னடானா என் தொழிலையே மாத்துறியா? ஆ? என்னையே அரைஞ்சிட்டல்ல. இரு, எங்கள் மம்மியை கூப்பிட்றேன். இது என்னன்னு தெரியும்ல? கத்தி குத்துனா குடல் மொத்தமும் வெளியில் வந்துடும். சாரி, நான் தான் உன் வாயை மூடிட்டேன்ல. நீ எப்படி கத்துவ? ஆ? கத்தக்கூடாது, புரியுதா? ம் ம். ச்சே, கையில் ஒரே வெங்காய வாடை. சாரி பேபி, வர்ற வழியில் ரெண்டு வெங்காய போண்டா சாப்பிட்டு வந்தேன். அவசரத்தில் கை கழுவலை, அதுதான் அந்த வாடை. எதுக்கு கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க? காய்கறி நறுக்க ஆள் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் கத்தியோடு வந்திருக்கேன். நாங்கள் அப்படி எதுவும் சொல்லலையே. என்னம்மா நக்கல் பண்ணுறியா? நான் உன்னை கடத்திட்டு போக வந்திருக்கேன். என்னது, என்னை கடத்துறதுக்கா? தமிழில் தானே சொன்னேன், புரியலை? நான் இன்னும் காஃபி கூட குடிக்கல. நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். போய் காஃபி குடிச்சிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு டிஃபனை முடிச்சிட்டு வா. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. ஏய், என்ன காமெடியா பண்ணுற? ஆ? மரியாதையா சத்தம் போடாமல் நட. சத்தம் போட்டால் என்ன பண்ணுவ? சங்க அறுத்துருவேன், போதுமா? இந்த டாடி எங்கே போனார்? மம்மியும் இந்த நேரம் பார்த்து வெளியில் வர மாட்டேங்குது. இவன் வேற கத்தியை காட்டி என்னை கடத்துறேன்னு சொல்கிறான். டாடி, மம்மி, என்னை காப்பாத்துங்க. இங்கே பாருமா பேபி, யாராலையும் ஒன்றும் கடத்த முடியாது. சீக்கிரமாக நட. ராவு காலத்துக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும். ஆமாம். என்னது ராவு காலமா? அட பாவிங்களா, இப்பெல்லாம் கடத்துறதுக்கு கூட ஜோசியம் பார்க்குறீங்களா? கிழிஞ்சது. ஏய், பேசிட்டே இருக்காம நடைய கட்டு. என்னால் முடியாது. அம்மா, ஏன்டா இப்படி அடிக்கிற என்ன? நீ இப்போ வரலன்னு வச்சுக்க, இங்கேயே மர்க்கையா பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். வர்றேன், என்னை ஒன்றும் பண்ணிடாத.
A few moments later.
வெளியில தான் வந்துட்டோம்ல, என்ன வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்க? காரா பைக்கா? நீ சொன்ன ரெண்டுமே இல்லை பேபி. வேற என்னதான் கொண்டு வந்திருக்க? சைக்கிள். ஒரு வழியா பட்டுவோட வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது கேட்டு திறந்துருக்கு? யாராச்சும் வெளியில் போயிருப்பாங்க. ஆஹா, வாசல்ல கோலத்தை காணோம். அப்போ இன்னும் வேலைக்காரி கூட வரல. வீட்டில இருந்து வெளியே போனவங்க ரிட்டன் வர்றதுக்குள்ள பட்டு கபக்குன்னு தூக்கிற வேண்டியதுதான். ஆனால் பட்டு எப்போ வெளியில் வருவான்னு தெரியலையே.
வர்றப்ப வரட்டும், நாம் உள்ளே போய் ஒளிஞ்சு நின்றுக்குவோம். என்னது, முதல்ல இவர் வெளியில் போனார், அப்புறமா அவரை தேடி பிரீத்தி போனா, இப்போ என்னடானா ரெண்டு பேரையுமே காணோம். ரூமு திறந்து கிடக்கு, லைட்டு எரியுது, ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. இவ வேற டிவியை போட்டு கார்ட்டூன் சேனலை மியூட் பண்ணி வச்சுட்டு போயிருக்கா. நான் எந்த வேலையை தான் பார்ப்பேன்? முதல்ல வெளியில் போன இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆனாங்கன்னு பார்ப்போம்.
A few moments later.
என்னது, ரெண்டு பேரையுமே வெளியில் காணோம், காரையும் காணோம். ஒருவேளை கார் எடுத்துட்டு வெளியே போயிட்டாங்களோ? வர வர எதையுமே என்கிட்ட சொல்கிறதில்ல. வரட்டும். வந்துட்டேன். என்னது திடீர்னு ஒரு அரலூசு முன்னாடி வந்து நிற்கிது? ஏய், யார் நீ? கண்டுபிடி பார்க்கலாம். ப்ஷு, எப்பா என்ன அரடா சாமி. அருவு கட்டவனே, நானே புருஷனையும் பொண்ணையும் காணோன்னு தேடிட்டு டென்ஷனில் நின்றுக்கிட்டு இருக்கேன். காலையிலேயே வந்து கண்ணை மூச்சு ஆடுறியா? தொலைச்சிடுவான் தொலைச்சு, போடா வெளியே. அரைஞ்சிட்டல்ல. பேசிக்கிட்டே இருந்த மறுபடியும் அடி வாங்குவ. ஆமாம், நீ எப்படி உள்ளே வந்த? கேட்டு திறந்துருந்துச்சு, அது வழியாக தான் உள்ளே வந்த. திறந்துருந்தா உள்ளே வந்துடுவியா? எதுக்காக உள்ளே வந்த? ரெண்டு இட்லியும் கெட்டி சட்னியும் சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு. போதுமா? என்ன எங்கிட்டயே நக்கல் பண்ணுறியா? போட வெளியே. ஏய், உன்னை கடத்துறதுக்கு வந்திருக்கேன். நீ? ஆமாம். என்ன? எஸ். கடத்த போகிற? கரெக்ட். போடா தம்பி போடா, போய் காலையில் காஃபி சாப்பிட்டுட்டு வீட்டில் ஏதாவது வேலை இருந்தா பாரு போ. ஏய், என்னை பார்த்தா கடத்துறவ மாதிரி தெரியலையா? ஆ? காய்கறி விற்கிறவ மாதிரி இருக்கு, போதுமா? என்னது காய்கறி விற்கிறவ மாதிரியா? ஆஹா, அசிங்கப்படுத்திட்டாள் ஐயா. இக்கட சூடு ஃபேட் பேபி. ஏண்டா அரலூசு, ஜர்க்கினை கட்டி மிரட்டுறியா? உள்ளே பார். என்னது ஜர்க்கின்குள்ள ஒரே வெடிகுண்டா கட்டி வச்சிருக்கான்? ஏண்டா அம்பி, தீபாவளி வெடியை பூரா உள்ளே கட்டி வச்சிருக்க? ஆஹா, மறுபடியும் அசிங்கப்படுத்திட்டாள் ஐயா. ஒரு வெடிகுண்டை வெடிச்சு காட்டுவோம், அப்பதான் இந்த ஃபேட் பேபி நம்புவா. இப்ப நம்புறியா? கடவுளே, உண்மையான வெடிகுண்டு தான், இப்போ நம்புகிறேன். உண்மையிலேயே இவன் கடத்தல்காரன் தான் போல இருக்கு. ஏன்டா அரையிற? நீ என்னை அரைஞ்சதுக்கு வட்டியும் முதலுமா கொடுத்துட்ட. அதான் பதிலுக்கு பதில் அரைஞ்சிட்டல்ல, கிளம்பு. என்னது கிளம்பவா? மரியாதையா இந்த ஜர்க்கினை மாட்டிக்கிட்டு நீயும் என் கூட கிளம்பு. நிஜமாவே என்னை கடத்த போறியா? என்ன நக்கல் பண்ணுறியா?
இந்தா, இந்த ஜர்க்கினை போட்டுக்கிட்டு சீக்கிரமாக கிளம்பு. வேண்டாம் வேண்டாம், பயமாக இருக்கு. இப்போ வெடிக்காது, நான் ரிமோட் அமுத்துனா தான் வெடிக்கும். போட்டுக்க. ஜர்க்கினை போட்டுக்கிட்டேன். ஆஹா, டபுள் எக்ஸல் எடுத்தது ரொம்ப வசதியாக போச்சு. சரி கிளம்பு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறியா? நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏய் பேபிம்மா, இது ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி ஷூட்டிங் இல்லை, கிட்னாப்பிங். புரியுதா? அதான் நானே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன்ல, அப்புறம் என்ன? கடவுளே, ராத்திரி தான் கடத்தல் கடத்தல்னு பேசினார். இப்போ நிஜமாவே ஒருத்தன் என்னை கடத்த வந்துட்டானே.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா வீட்டில இருந்து வெளியில் வந்தாச்சு. ஆமாம், வெஹிக்கிள் எதுவும் கொண்டு வரலையா? ரெண்டு பேரும் நடந்து தான் போகிறோம், புரியுதா? அட பாவி, இவ்வளோ பெரிய உடம்பு நடத்தியே கடத்துறியேடா. என்ன பண்ணுறது ஃபேட் பேபி, பட்ஜெட் ப்ராப்ளம். ஒரே குடும்பத்திலிருந்து அப்பா கோவிந்தனை பாஸ்கர் கடத்திட்டான். மனைவி பட்டுவை பரஞ்சோதி கடத்திட்டான். மக பிரீத்தியை பத்மநாபம் கடத்திட்டான். அடுத்தபடியாக இந்த மூணு பேரும் என்ன பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம் வாங்க.
Later.
என்ன அது, கடத்துனதுலேருந்து கார்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆமாம், எவ்வளோ நேரத்துக்கு தான் இப்படி கார்லேயே சுற்றிக்கிட்டு இருப்ப? இப்போ உனக்கு என்ன தெரியணும்? கடத்தின என்ன எங்கே கொண்டு போகிறேன்னு தெரிஞ்சுக்கணும். அதான் எனக்கும் தெரியல. என்ன அது தெரியலையா? யோ கோவிந்தா, அதுக்கு ஏன் என் காரை நிப்பாட்டின? என்ன கோவிந்தா, டென்ஷன் ஆயிட்டியா? நீயே ஒரு சேஃப்டியான இடம் சொல்லு, அங்கேயே போயிடலாம். கடத்தினா கொண்டுட்டு போய் வைக்க இடம் கூட இல்லாத நீயெல்லாம் எதுக்காக கடத்தணும்? Good question. இடத்த நான் யோசிக்கிறதுக்குள்ளாட்டியும் நீ சிக்கிட்ட. அதனால் வந்த குழப்பம்தான் இது. வண்டியை ஸ்டார்ட் பண்ண. எங்கே போகணும்னு சொல்லு. தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? ஆ, ஒரு குத்து மதிப்பா போய்க்கிட்டே இரு. என்னது குத்து மதிப்பா போய்க்கிட்டே இருக்கவா? அப்புறம் பெட்ரோல் தீந்துரும். பெட்ரோல் தீந்தா நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் பார்க்க முடியாது, ரொம்ப உள்ளார இருக்கும். மவனே, இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலை ஷூட் பண்ணிடுவேன். கடவுளே, கார்லேயே போய் போய் பழகின என்ன கண்டமான இந்த சைக்கிளில் கடத்திட்டு போகிறானே. ஏண்டா நீ நல்லா இருப்பியா? அதிகமாக பேசின சைக்கிள் பாம்பை வெடிக்க வச்சிருவேன். பேச மாட்டேன் பேச மாட்டேன், நீ வெடிக்க வச்சிடாத. சைக்கிளில் முன்னாடி உக்காந்து வர்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நாம் என்ன லவ்வாக பண்ணுறோம்? ஆ, கடத்திட்டு தானே போகிறேன். கடத்திட்டேங்கிற ஃபீலிங்கோட வா, ஒன்றும் ஆகாது. இன்னும் கொஞ்ச நாளில் சொந்த காரே வாங்க போகிறேன். நீ சொந்தமாக கார் வாங்க போறியா? ஆமாம்.
ம், நீ எல்லாம் காரை திருடுனாதான் உண்டு. நான் ஏன் காரை திருடணும்? அப்புறம் இந்த ஓட்ட சைக்கிளில் விற்று அந்த பணத்தில் கார் வாங்க போறியா? அதுதான் இல்லை, உன்னை கடத்தி இருக்கேன்ல, அதில் வர்ற பணத்தில் வாங்குவேன். வாங்குவ வாங்குவ. Thanks. Hello, நான் வயித்தெரிச்சலில் சொல்கிறேன். உங்கள் அப்பன் கொடுக்க போகிற பணமாச்சே, அதனால் வயிறு எரிய தான் செய்யும். கடவுளே, இவங்கிட்ட என்னை மாட்டி விட்டுட்டியே. ம், என் நிலைமையை பார். சைக்கிளில் ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சு என்னை டபுள்ஸ் அடித்து கடத்திட்டு போயிட்டுருக்கான். உலகத்தில் எங்கேயாவது இப்படி ஒரு கடத்தலை பார்த்துருக்கீங்களா? ம், கத்துனா சைக்கிள் பாம்பை வெடிக்க வச்சிருவேன்னு பயமுறுத்துகிறோம். ம், சீக்கிரமா நட. ஏண்டா லவர் கூட வாக்கிங் போகிற மாதிரி என்னை நடத்தியே கூட்டிகிட்டு போறியேடா, உனக்கு ஈவு இறக்கமே கிடையாதா? அதெல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் பணம் தான் இல்லை. காலையில் காஃபி சாப்பிடாம தலையெல்லாம் சுத்துதுடா. இன்னும் கொஞ்சம் தூரம் இப்படியே நடந்தேன் மயக்கம் போட்டே கீழே விழுந்துருவேன். அப்புறம் நீ தான் என்னை டாக்ஸி வச்சு கொண்டு போகணும். ஆஹா, காஃபிக்கே காசு பத்தலை, இதில் கார் வேறையா? பேசாமல் எப்படியாவது ஒரு காஃபி வாங்கி கொடுத்துட வேண்டியது தான். பேபிமா, ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து சொல்லு, போய் காப்பி சாப்பிட்டு போவோம். அப்போ டிஃபன்? அதெல்லாம் நாம் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்ததுக்கப்புறம் யோசிப்போம், புரியுதா? பட்ஜெட் ப்ராப்ளத்தில் நடக்க வச்சு கடத்திட்டு போயிட்டுருக்க, என்கிட்ட போய் கண்டதையும் கேட்டுக்கிட்டு இருக்க. ஆ, அறிவு இருக்கா உனக்கு? நான்சென்ஸ். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.